ஒளி தரும் தீபமாய்.
அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கும் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்திய மிஷனரி சங்க ஊழியத்தை நேசித்து, ஊழியர்களை நேசித்து நீங்கள் கொடுத்து வருகிற ஆதரவுக்காக, உங்களுடைய ஜெபங்களுக்காக நன்றி தெரிவிக்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பாருங்கள், ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். பாதம் பாதம் பாதம், கிழிக்கப்பட்ட பாதம், ரத்தம் சிந்தும் பாதம் அழகிய பாதம். மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே அவர் பாதம், மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே. மலைகளை நாடி சென்றிடுவோம், மலை ஜாதி மக்களை மாற்றிடுவோம். மலைகளை நாடி சென்றிடுவோம், மலை ஜாதி மக்களை மாற்றிடுவோம். மகிபனுக்காய் மனம் மாறிடும் மக்களை மந்தை சேர்த்திடுவோம். மகிபனுக்காய் மனம் மாறிடும் மக்களை மந்தை சேர்த்திடுவோம். ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே அவர் பாதம், மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே. ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம்.
இந்திய மிஷனரி சங்கம் வெள்ளாளன் விளையில் பிறந்த பேராயர் வேதநாயகம் சாமுவேல் அசரியா அவர்களால் 1903ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் நாள் ஆரம்பிக்கப்பட்டது.
இந்திய தேசத்தின் 27 மாநிலங்கள், 2 யூனியன் பிரதேசங்களில் 2026 ஊழியர்களை கொண்டு இந்திய தேசத்தின் 285 மாவட்டங்களில் உள்ள 67,535 கிராமங்களை சுவிசேஷத்தால் சந்தித்து வருகிறது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட முதல் தலைமுறை விசுவாசிகள் 12,469 இடங்களில் வீடுகள், வீட்டு முற்றங்களிலும் 474 இடங்களில் ஆலயங்களிலும் தேவனை ஆராதித்து வருகின்றனர். நாம் உருவாக்கின திருச்சபைகள் தோர்னக்கல் திருமண்டலமாக தென்னிந்திய திருச்சபையோடு இணைக்கப்பட்டிருப்பது போல, ஒடிசா சத்தீஸ்கர் மாநிலத்தில் நாம் உருவாக்கின திருச்சபைகள் வட இந்திய திருச்சபையின் CNI Sambalpur திருமண்டலத்தோடும், மேற்கு வங்காள மாநிலத்தில் நாம் உருவாக்கின திருச்சபைகள் CNI Durgapur திருமண்டலத்தோடும் டயசிஷன் church கவுன்சிலாக இணைக்கப்பட்டுள்ளது. கோயா என்ற ஆதிவாசி மொழியில் ஒடியா எழுத்துக்களை கொண்டு வேதாகமத்தை மொழிபெயர்த்து வருகிறோம். புதிய ஏற்பாட்டுடன் சங்கீதங்களும் நீதிமொழிகளும், பழைய ஏற்பாட்டில் மோசேயின் 5 ஆகமங்களும் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டின் மற்ற பகுதிகளின் மொழிபெயர்ப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. சுதேச மிஷனரிகளுக்கான பயிற்சி மையங்கள் 3 இடங்களிலும், கலாச்சாரம் கடந்த tamil மிஷனரிகளுக்கான பயிற்சி மையம் ஒன்றை திருமறையூரிலும் நடத்தி வருகிறோம். சமுதாய முன்னேற்றம் சார்ந்த சுவிசேஷ பணிகள் நல்ல பலன் தருபவை என்பதை நாம் அறிவோம். இந்திய மிஷனரி சங்கத்தின் மூலம் நாம் 31 இடங்களில் நடத்தும் ஆதிவாசி பிள்ளைகளுக்கான விடுதிகளில் 2332 பிள்ளைகளும், 65 பகல் நேர பராமரிப்பு மையங்களில் 2492 பிள்ளைகளும் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். மருத்துவ வசதிகளற்ற நிலையில் வாழும் மக்களுக்கு 7 இடங்களில் முதலுதவி மையங்களையும், 3 மருத்துவ மையங்களையும், 2 மருத்துவமனைகளையும் நாம் நடத்தி வருகிறோம். 7 இடங்களில் நாம் நடத்தி வரும் பாடசாலைகளில் 4102 பிள்ளைகள் கல்வி கற்று வருகின்றனர். 74 இடங்களில் தையல் பயிற்சி மையங்களையும், 4 இடங்களில் கம்ப்யூட்டர் பயிற்சி மையங்களையும், பார்வையற்றோருக்கான விடுதி ஒன்றையும் ஏழை வயோதிப விதவை தாய்மார் நல உதவி மையம் ஒன்றையும் நாம் நடத்தி வருகிறோம்.
இப்பணிகளுக்காக ஜெபியுங்கள், உதவி செய்யுங்கள்.
ஒரு மிஷனரியை ஆதரிக்க மாதம் ரூபாய் 4000 தேவை. ஒரு ஆதிவாசி பிள்ளையை ஆதரிக்க மாதம் ரூபாய் 1000 தேவை. பகல் நேர பராமரிப்பு மைய குழந்தை ஒன்றை ஆதரிக்க மாதம் ரூபாய் 500 தேவை. கிராமம் ஒன்றிற்கு நற்செய்தி அறிவிக்க மாதம் ரூபாய் 500 தேவை. மிஷனரிகளின் மருத்துவ தேவையை சந்திக்க மாதம் ரூபாய் 300 தேவை. வாருங்கள், நாம் இணைந்து செயல்படுவோம். இந்திய தேசம் இயேசுவை அறிய செய்வோம்.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்திய மிஷினரி சங்கத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த டிவி நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்திய மிஷினரி சங்கத்தை ஜெபத்தாலும் பொருளாலும் உதாரத்துவமான காணிக்கைகளாலும் தாங்கி வருகிற உங்கள் யாவரையும் தேவன் தாமே நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இருந்த வண்ணமாக தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இப்பொழுதும் கூட ராஜா நாங்கள் தியானிக்க இருக்கிற வேத வார்த்தைக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஆவியானவரே, என்னோடும் எங்களோடும் கர்த்தர் நீங்க பேசுங்க. உம்முடைய சத்தம் கேட்டு சித்தம் செய்ய அர்ப்பணிக்க கர்த்தர் கிருபை தாங்க. மீட்பின் மூலமா ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட வேத பகுதி வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. நம்ம இந்த வாசித்த வேத வசனமானது யோவானுக்கு ஆண்டவர் பத்மு தீவில இருந்து வெளிப்படுத்தி கற்றுக் கொடுத்த ரகசியங்கள் தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷமாக வேதாகமத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது கர்த்தர் தன்னுடைய வருகையை குறித்து யோவானுக்கு வெளிப்படுத்தி கற்றுக் கொடுக்கிற சத்தியங்களை நம்ம பார்க்கிறோம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், நான் வரும்பொழுது அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் கொடுக்கிற பலனை என்னோடு கூட கொண்டு வருவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறத வேத பகுதியில பார்க்கிறோம். ஒருவேளை இதோ வருகிறேன்னு சொல்லி சொல்றதுக்கும் இதோ சீக்கிரமாய் வருகிறேன்னு சொல்லி சொல்றதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஒருவேளை இந்த சீக்கிரம் அப்படிங்கிற வார்த்தை வந்து எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்களும் நானும் நம்ம காலத்தை தாமதப்படுத்தாமல் துரிதமாக செய்வதற்கு இந்த சீக்கிரம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். தினந்தோறும் நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே இந்த சீக்கிரம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். நம்ம பிள்ளைகளை ஸ்கூலுக்கோ இல்லைன்னா காலேஜுக்கோ இல்லைன்னா நம்ம ஜாப்புக்கோ நம்முடைய பிள்ளைகளை நம்ம அனுப்பும் பொழுது கூட எம்மா சீக்கிரமா எழும்பு, சீக்கிரமா கிளம்புன்னு சொல்லி நம்ம பிள்ளைகளை ஒவ்வொரு நாளுமே இந்த சீக்கிரம் சீக்கிரம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிக்கொண்டே இருப்போம். ஏன்னா நம்ம காலத்தை தாமதப்படுத்தக்கூடாது, சீக்கிரமா செய்யணும்னு சொல்லி தான் இந்த சீக்கிரங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். இதுலயும் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒருவேளை ஏசப்பா தன்னுடைய வருகையை குறித்து யோவானுக்கு வெளிப்படுத்தி எனக்கும் உங்களுக்கும் கற்றுக் கொடுக்கிற சத்தியம் என்னன்னு சொன்னா, இதோ சீக்கிரமா வருகிறேன்னு சொல்லி சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போறபடினால நீங்களும் நானும் சில காரியங்களை சீக்கிரமா செய்ய வேண்டியது இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தினந்தோறும் நீங்க டிவிலையோ இல்லைன்னா நீங்க நியூஸ் பேப்பர்லயோ நாங்க அறிந்து கொள்ளும் பொழுது நிறைய காரியங்கள் வந்து ஒருவேளை அப்பாவுடைய வருகைக்கு முன்னடையாளமாக நிறைய காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கு. ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை சீக்கிரம் அப்படிங்கிறத ஒவ்வொரு நிகழ்வுகளுமே எனக்கும் உங்களுக்கும் நினைவுறுத்தி கொண்டே இருக்கு. ஆகவே ஏசப்பா சீக்கிரம் இந்த உலகத்துக்கு வரப்போறபடினால நீங்களும் நானும் சில காரியத்தை நம்ம சீக்கிரமா செய்யணும். எந்த காரியத்தை நம்ம சீக்கிரமா செய்யணும்னு சொல்லி ஒரு 3 குறிப்புகளை மாத்திரம் உங்கள் மத்தியில நான் வைக்க ஆசைப்படுறேன். முதல்ல பாக்குற ஒரு காரியம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்தை நம்ம எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். இந்த லூக்கா 19ஆம் அதிகாரத்திலே ஒரு மனிதனை குறித்து பார்க்கிறோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான் சகேயு அப்படிங்கிற மனிதனை குறித்து லூக்கா 19ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். இந்த சகேயு வந்து உலக பிரகாரமான ஒரு பெரிய செல்வந்தர், ஐஸ்வர்யவான் சொல்லி வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆயக்காரருக்கு தலைவன் சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். ஆயம்னா என்னது? வரி. வரி வசூலிக்கிற எல்லாருக்குமே தலைவராக இருந்தவர் தான் அந்த சகேயு. உலக பிரகாரமான ஒரு பெரிய செல்வந்தரும் கூட. அப்படிப்பட்ட சகேயுவுக்கு ஒரு பெரிய ஆசை இருந்ததான். என்ன ஆசைன்னு சொன்னா, இயேசு எப்படிப்பட்டவரோ அவரை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசையாக இருந்ததாக நம்ம வேத பகுதியில பார்க்கிறோம். ஒருவேளை இந்த சகேயு ஆண்டவரை முகமுகமாக பார்ப்பதற்கு, முகமுகமாக தரிசிப்பதற்கு ரெண்டு விதமான தடைகள் இந்த சகேயுட்ட இருந்தது. என்ன தடைகள்னு சொல்லி பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுது, அவன் சரீரம் ஒரு தடையாக இருந்தது. ஏன்னு சொன்னா வசனம் சொல்லுது, அவன் குள்ளனானபடியான்னு சொல்லி வேதத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்போ அவருடைய சரீரமே ஒரு தடை. இன்னொரு தடை என்னன்னு சொன்னா ஜன கூட்டம் திரளாக இருந்தது. இப்போ நம்முடைய பகுதிக்கு, நம்முடைய ஊருக்கே ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏ இல்லைன்னா ஒரு சிஎம், ஒரு எம்பி யாரோ ஒருத்தங்க உலக பிரகாரமான தலைவர்கள் வராங்கன்னு சொன்னா பயங்கரமா கூட்டம் கூடிரும் இல்லையா? பக்கத்து கிராமம் வந்துரும், பக்கத்து மாவட்டமே என்ன செஞ்சிருவாங்க, வேன் பிடிச்சு பஸ் பிடிச்சு வருவாங்க. ஆகவே சாதாரணமாக இந்த உலக தலைவர்களுக்கு அவ்வளவு ஒரு கூட்டம் இருக்குன்னு சொன்னா, இந்த உலகத்தை படைத்த இயேசு கிறிஸ்து வராங்கன்னு சொன்னா ஒருவேளை கூட்டம் இல்லாம இருந்திருக்காது இல்லையா? ஜனக்கூட்டம் திரளா இருந்தது. ஒருவேளை பலவிதமான சூழ்நிலையில உள்ள ஜனங்கள் வந்திருந்திருப்பாங்க, கஷ்டத்துல உள்ளவங்க, வியாதியில் உள்ளவங்க வந்திருப்பாங்க. ஆகவே ஜனக்கூட்டம் திரளாக இருக்கு. இவருடைய சரீரம் வேற குள்ளமா இருக்கு. இப்படி ரெண்டு தடைகள் காணப்பட்டது. ஆனா அதையெல்லாம் மீறி இந்த சகேயு ஆண்டவரை பார்க்க முற்படுறாங்க. இவருக்குள்ள என்ன எண்ணம், நான் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனா ஒரு முறை கூட இந்த இயேசுவை நான் பார்க்கல, ஆகவே நான் எப்படி இந்த இயேசுவை நான் பார்க்கணும், அவர் எப்படிப்பட்டவருங்கிறத நான் அறிந்து கொள்ளணும்னு சொல்லி அவர் ஆசையோடு இருக்கிறாங்க.
ஒருவருக்கு ஒரு செய்தி வருது, இயேசு கிறிஸ்து எரிகோவுக்கு வாராங்க அப்படிங்கிற செய்தி வந்த உடனே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எப்படியாவது அந்த இயேசுவை பார்க்கணும், அவர் என்ன பார்க்காரோ பார்க்கலையோ நான் அவரை பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆசையோடு கூட தன்னுடைய சரீரம் ஒரு தடையாக இருந்தாலும் ஜனக்கூட்டம் தடையாக இருந்தாலும் அதையெல்லாம் மீறி ஆண்டவரை பார்க்க முற்படுறாங்க. எரிகோவுக்கு இயேசு கிறிஸ்து வரணும்னு சொன்னா இந்த ஒரு வழி மாத்திரம்தான் இருக்கு, இந்த வழியாக தான் இயேசு கிறிஸ்து வரணும், ஆகவே நான் முன்னாக போய் அவரை நான் பார்ப்பேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து வருகிற வழிக்கு முன்னாக போய் ஒரு அத்திமரத்துல உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிற சம்பவத்தை வேத பகுதியில பாக்குறோம். அந்த லூக்கா 19ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனம் நான் சுருக்கமா சொல்லியிருந்தேன். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா சகேயு ஏறி இருந்து மரத்து பக்கம் வந்து கீழே வந்து நின்று பார்த்து ஏசப்பா கொடுக்கிற ஒரு அழைப்பை நீங்க பாத்தீங்கன்னா, சகேயுவே நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் ஊட்டி உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார் சொல்லி வேதத்துல பாக்குறோம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர் இந்த சகேயுவை பார்த்து நீ சீக்கிரமா இறங்கி வான்னு சொல்லி சொல்றாங்க. நீ இறங்கி வான்னு சொல்றதுக்கும் நீ சீக்கிரமா இறங்கி வான்னு சொல்றதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஒருவேளை நீ இறங்கி வான்னு சொல்லியிருந்தா கூட இந்த சகை இவ்வளவு சீக்கிரமா இறங்கி வந்திருந்திருக்க மாட்டாங்க. 4 கேள்வி கூட ஆண்டவர்கிட்ட கேட்டிருந்திருக்கலாம். ஆனா நீ சீக்கிரமா இறங்கி வான்னு சொல்லி சொன்ன உடனே, அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் சொல்லி சொல்றாங்க. இந்த வார்த்தையை கேட்டவுடனே அடுத்த வசனம் சொல்லுது, 6ஆம் வசனம், அவன் சீக்கிரமா இறங்கி சந்தோஷத்தோட அவரை அழைத்து கொண்டு போனான்னு சொல்லி வேதத்துல பாக்குறோம் இல்லையா? ஏசப்பா அந்த இடத்துல அவனுக்கு அழைப்பு கொடுக்கறாங்க, காலத்தை நீ தாமதப்படுத்தாத, நீ சீக்கிரமா இறங்கிவான்னு சொல்லி. இந்த சகேயுவும் கூட காலத்தை தாமதப்படுத்தாமல் சீக்கிரமா இறங்கி சந்தோஷமா அழைத்து கொண்டு போறான். இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் முறுமுறுக்கிறாங்க. ஆனா சகேயு நின்று பாவ உணர்வடைந்தவராக தன்னுடைய பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு கொண்டே என்ன செய்றாங்க, ஏசப்பாவை கூட்டுட்டு போறாங்க. அப்படி கூட்டு போகும்போது ஆண்டவர் அந்த வீட்டுக்கு போனவன் என்ன சொல்ற காரியம், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறானே அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த சகேயுவுக்கு கொடுத்ததை வேதத்துல பார்க்கிறோம். ஒருவேளை அந்த இயேசு கிறிஸ்து நம்ம சகேயுனுடைய வாழ்க்கை குறித்து பார்க்கும் பொழுது முன்பகுதியில அவர் ரட்சிக்கப்பட்டவரா ரட்சிக்கப்படாதவரா கொடுக்கப்படல. ஆனா பின்பகுதியில பார்க்கும் பொழுது ஆண்டவர் கொடுக்கிற ரட்சிப்பை பெற்றுக் கொள்வதற்கு இந்த சகேயு காலத்தை தாமதப்படுத்தல. நீ சீக்கிரமா இறங்கிவான்னு சொல்லி சொன்ன உடனே காலத்தை தாமதப்படுத்தாமல் சீக்கிரமா போய் இறங்கி வந்து ஆண்டவர் அழைத்து கொண்டு போய் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பெரிய ரட்சிப்பை பெற்றுக் கொண்டாங்க. அது மாத்திரமல்ல, முழு வேதாகமத்திலேயே ஆபிரகாமுக்கு குமாரன் அப்படிங்கிற அந்த ஆசீர்வாதம் வேற யாருக்குமே கிடைக்கல, இந்த சகேயுவுக்கு தான் கிடைத்தது. அப்ப முதல்ல செய்ய வேண்டிய காரியம், ஏசப்பா சீக்கிரமா வர போறபடினால, இயேசு கிறிஸ்துவுடைய வருகை சீக்கிரமா இருக்கிறபடினால நானும் நீங்களும் செய்ய வேண்டிய முதல் காரியம் ரட்சிப்பை நானும் நீங்களும் சீக்கிரமாய் பெற்றுக்கொள்ளணும். இந்த சகேயு ஆண்டவர் கொடுக்கிற ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு காலத்தை தாமதப்படுத்தல. ஒருவேளை இந்திய மிஷனரி சங்கத்தின் சார்பாக நம்ம 27 மாநிலங்கள்ல 2 யூனியன் பிரதேசங்கள்ல 2052 முழு நேர மிஷினரிகளை கொண்டு நம்ம கர்த்தருடைய பணிகளை பல விதங்களை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். நாங்க ஒரு முறை பீகார் மாநிலத்துக்கு போயிருந்தோம். இந்த பீகார்ல பாத்தீங்கன்னு சொன்ன ஒரு நாள் சந்தாலி மக்கள் நிறைந்த ஒரு கிராமத்துக்கு எங்களை கூட்டு போய் அங்க நடந்த சம்பவத்தை மிஷினரி எங்கிட்ட சாட்சியாக பகிர்ந்து கொண்டாங்க. இந்த பீகார்ல சந்தாலின மக்கள் நிறைந்த ஒரு கிராமத்துல ஒரு நாள் நம்முடைய மிஷினரி சுவிசேஷம் அறிவிக்கும்படியா கடந்து போயிருந்தாங்க. அப்படி அவங்க சுவிசேஷம் அறிவிக்கும்படியா கடந்து போகும் பொழுது முதல் முறையாக அந்த கிராமத்துக்கு போறாங்க. அப்ப அவங்க நினைச்சாங்க, நம்ம வாயினால சுவிசேஷம் அறிவிப்பதை காட்டிலும் அதுல நம்ம ஒரு படக்காட்சியை போட்டு நம்ம சுவிசேஷம் அறிவிப்போம்னு சொல்லி ஜீசஸ் பிலிம், ஏசப்பாவுடைய வாழ்க்கை வரலாறு அடங்கிய படக்காட்சியை காண்பிப்பதற்காக அதற்கு தேவையான எல்லா உபகரணங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த கிராமத்துக்கு முதல் முறையாக போனாங்க. நல்ல ஒரு திறந்த வெளி மைதானத்துல அந்த படக்காட்சிக்கு என்னென்ன பொருள் தேவையோ எல்லா ஆயத்த ஏற்பாடுகளும் முடிந்தது. முடிந்து அந்த படக்காட்சி ஆரம்பமானது. அது அந்த மக்கள் புரிந்து கொள்ற விதத்துல இருந்ததுனால திரள் கூட்டமான மக்கள் வந்து அந்த படக்காட்சி ஆரம்பத்துல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல முக்கியமான ஒரு மனிதர், கிராம தலைவர் சர்பஞ்சியும் அந்த படக்காட்சியை ஆரம்பத்துல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏசப்பாவுடைய பிறப்பு காட்டப்பட்டது, வளர்ப்பு காட்டப்பட்டது, அவர் செய்த அநேக அற்புதங்கள் அந்த படக்காட்சியில் அப்படியே காண்பித்து கொண்டே வரும் பொழுது இறுதியாக இயேசு கிறிஸ்துவனுடைய பாடு மரண காட்சி, குறிப்பாக சிலுவை காட்சி அந்த படக்காட்சியிலே காண்பிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைகிற காட்சியை பார்த்து கொண்டிருந்த சர்பஞ்சி, அந்த கிராம தலைவர், பின்னாடி பார்த்து கொண்டிருந்த மனிதர் அந்த சிலுவையில் அறைகிற காட்சியை பார்த்த உடனே நம்முடைய மிஷனரி நோக்கி ஓடி வந்தாராம். ஏசு மதராஸ்வாலா, நீ இந்த படத்தை நீ உடனே நிறுத்துன்னு சொல்லி சத்தம் போட்டு சொன்னாங்களாம். அப்ப மிஷினரி நினைச்சாங்க, இந்த சர்பஞ்சி ஆரம்பத்துல இருந்தே இந்த படக்காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த சிலுவை காட்சியை பார்த்த உடனே ஏன் அதை ஸ்டாப் பண்ண சொல்றாங்கன்னு சொல்லி அந்த சிலுவை காட்சியோடு அந்த படக்காட்சி அப்படி ஸ்டாப் பண்ணி வைத்து விட்டு அந்த மனிதரோடு பேச ஆரம்பித்தாங்களாம். அந்த சர்பஞ்சி சொன்னாங்களாம், கிராம தலைவர், ஏ மதராஸ்வாலா, நான் இந்த படக்காட்சி ஆரம்பத்துல இருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இதுல முக்கியமான ஒரு மனிதரா இயேசு பிரபு வராரு. நான் இதுவரைக்கும் இந்த படக்காட்சியில பார்த்ததுல அந்த இயேசு பிரபு எந்த ஒரு தப்புமே செய்யலையே, ரொம்ப நல்ல பிரபுவா இருக்காரு, மரித்தவர்களை உயிரோடு எழுப்பி இருக்கிறாங்க, பார்வை இல்லாதவங்களுக்கு பார்வை கொடுத்திருக்கிறாங்க, நடக்க முடியாதவங்களை நடக்க பண்ணி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நல்ல பிரபுவை கொண்டு போய் நீ சிலுவையில அரைஞ்சிக்கிட்டு இருக்கிறிய, அவரை சீக்கிரமா இறக்கி விட்டு என்ன கொண்டு போய் அந்த சிலுவையில அற, அதற்கு நான் தகுதி உள்ளவன், அந்த இயேசு கிறிஸ்து என் தகுதி கிடையவே கிடையாது, ரொம்ப நல்ல பிரபு, அவரை சீக்கிரமா என்ன செஞ்சிரு, சிலுவையில இருந்து இறக்கி விட்டுரு, என்ன கொண்டு போய் அந்த சிலுவையில நீ அறன்னு சொல்லி சொன்னாங்களாம். மீண்டுமாக மிஷினரி அந்த சர்பஞ்சிக்கு ஏசப்பாவுடைய அன்பை சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த படக்காட்சி இயேசு கிறிஸ்துனுடைய பரமேறுதல் வரைக்கும், உயிர்த்தெழுதல் வரைக்கும் அந்த படக்காட்சி காண்பித்து முடிக்கப்பட்டது. இறுதியாக அந்த சர்பஞ்சி ஆண்டவரை அந்த சிலுவை காட்சி அவரை தொட்ட மாத்திரத்துல அந்த படக்காட்சியை பார்த்த மனிதர் அந்த இடத்துல ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்க சர்பஞ்சி. அந்த சர்பஞ்சி ஏற்றுக்கொண்ட உடனே கிராம மக்கள் சொன்னாங்களாம், எங்க கிராம தலைவரே இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்களே, இயேசு பிரபு ஏற்றுக்கொண்டாங்க, நாங்களும் அந்த இயேசு பிரபு ஏற்றுக்கொள்றோம், இனி எங்களுக்கு அவர்தான் தெய்வம், நாங்க எல்லாருமே அவருக்கு அடிமைகளா நாங்க இருப்போம்னு சொல்லி அந்த இடத்துல படக்காட்சியை பார்த்த அத்தனை மக்களும், குறிப்பாக ஒரு சிலுவை காட்சி அவரை தொட்டதுனால அந்த கிராமமே எனக்கு ரட்சிக்கப்பட்டு சந்தோஷமாய் கடந்து போனாங்க. யோசித்து பாருங்க, இந்த சகேயுவும் கூட ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு காலத்தை தாமதப்படுத்தல. இன்னைக்கு வட இந்திய பகுதிகளில் ஒருவேளை இன்னைக்கு மிஷினரிகள் போய் இயேசு அப்படிங்கிற அந்த தெய்வத்தை நம்ம அந்த பெயரை சொன்ன உடனே இந்த மக்கள் சொல்ற காரியம், ஐயோ நாங்க இவ்வளவு நாள் இந்த வார்த்தை நாங்க கேட்கலையே, இந்த வார்த்தை நீங்க முன்னாடி வந்து எங்க கிராமத்துக்கு சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு நிறைய மக்கள் கூட்டம் கூட்டமா இன்னைக்கு ஜனங்கள் என்ன செய்றாங்க, சுவிசேஷத்தை ஆர்வமா கேட்கிறாங்க. கேட்கறது மட்டுமல்ல, ஆண்டவரை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு கூட்டம் கூட்டமா கடந்து போறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் இன்னைக்கு ஞானஸ்நானங்கள் ஒவ்வொரு நாளும் பணித்தலங்கள்ல நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே ரட்சிப்பை துரிதமாக நானும் நீங்களும் பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏசப்பா சீக்கிரம் வரப்போறபடினால முதல்ல நம்ம வந்து ரட்சிப்பை சீக்கிரமா நம்ம பெற்றுக்கொள்ளணும். ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நானும் நீங்களும் ரெண்டாவது ஒரு முக்கியமான ஒரு காரியம் செய்ய வேண்டியது இருக்கு. மத்தேயு 28ஆம் அதிகாரத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். இந்த மத்தேயு 28ஆம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுல இயேசு கிறிஸ்துனுடைய உயிர் தெழுந்த சம்பவம் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் 4 சுவிசேஷங்களிலுமே நீங்க பாத்தீங்கன்னா கடைசி அதிகாரம் வந்து இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த சம்பவத்தை தான் சொல்லியிருக்கும். ஆனா ஒவ்வொருத்தரும் வித்தியாசமா சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா மத்தேயு சுவிசேஷகன் சொல்றாங்க, யூத பெண்கள் அவர்களுடைய வழக்கப்படி ஆண்டவருடைய சரீரத்தை சுகந்த வர்க்கம் விடும்படியாக ஒரு சில நறுமண பொருள் எடுத்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ஆயத்தப்படுத்தி காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவம் எப்ப நடக்கு தெரியுமா? மற்ற சுவிசேஷங்களை நீங்க பாத்தீங்கன்னா அதிகாலையில் இருட்டோட பெண்கள் போனாங்கன்னு சொல்லி வேதத்துல பாக்குறோம். ஒருவேளை அதிகாலை இருட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய கணக்குப்படி ஒரு அதிகாலை 4 to 5 மணி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதிகாலை நேரம் இருட்டு நேரத்துல போறாங்க. மத்தேயுல நீங்க பாத்தீங்கன்னா 2 பெண்களை குறித்து வேதத்துல பாக்குறோம். மத்தேயு சுவிசேஷகன் சொல்றாங்க, ஒன்று மகதலேனா மரியாள், இன்னொன்னு மற்ற மரியாள். இதே சம்பவம் மற்ற சுவிசேஷங்களும் நீங்க இருக்கும் பொழுது அதுல சலோமே என்னப்பட்ட ஒரு அம்மா போறாங்க, சின்ன யாக்கோபுக்கு தாயாகிய மரியாள் போறாங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பெண்கள் அவர்களுடைய வழக்கப்படி எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, ஆயத்தப்படுத்திட்டு அவங்க போறதுக்கு ஆயத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குள்ள ஒரு கேள்விக்குறி. என்ன கேள்விக்குறின்னு சொன்னா, ஒருவேளை ஏசப்பாவை கல்லறைக்குள்ள வச்சாச்சு, பெரிய கல்லை வச்சு அடைச்சாச்சு, காவலாளிகள் வேற இருக்கிறாங்க, நம்ம ரெண்டே ரெண்டு பெண்கள் மாத்திரம் போறோமே, பலவீனமானவங்க போறோம், நமக்காக யார் கல்லை புரட்டி தள்ளுவான்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியோடு போனாங்க. இவங்க நினைச்சிட்டு போனது ஒண்ணு, அங்க நடந்தது ஒண்ணு இல்லையா? இவங்க போறாங்க, அந்த கல்லறை திறக்கப்பட்டிருக்கு, அந்த கல்லறை அடைத்திருந்த கல் தள்ளப்பட்டிருக்கு, அந்த கல்லுக்கு மேல தூதன் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த பெண்களுக்கு உள்ள பார்த்த உடனே ஒரு பயம் வேற வந்தது இல்லையா? ஏன்னு சொன்னா அதிகாலையில இருட்டு நேரத்துல இவங்க போற இடம் கல்லறை தோட்டம், சாதாரணமான ஒரு இடம் கிடையாது. ரெண்டே ரெண்டு பெண்கள் தான், ஆண்கள் துணை இல்லாம போறாங்க. அங்க போறாங்க, கல்லறை தோட்டத்துக்குள்ள வெண்வஸ்திரம் தரித்த ஒரு மனிதனை வேற பாக்குறாங்க. ஆக ஒரு பயம் வந்துட்டு. அப்போ இந்த பயத்தோடு நடுக்கத்தோடு இருந்த பெண்களை பார்த்து அந்த தூதன் சொல்ற ஒரு காரியம் என்ன தெரியுமா? மத்தேயு 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனம் நான் சுருக்கமா சொல்லியிருந்தேன். அதுல அந்த தூதன் வந்து பெண்களை பார்த்து சொல்றாங்க, ஏம்மா நீங்க அந்த இயேசுவை நீங்க தேடிட்டு இருக்கிறீங்க, அந்த இயேசு இங்க இல்ல, அவர் உயிர் தெழுந்துட்டாரு, நீங்கள் சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் அப்படிங்கிற இந்த செய்திய நீங்க சீக்கிரமா போய் சொல்லுங்க. அந்த இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த அந்த ரட்சிப்பின் செய்திய நீங்க கால தாமதப்படுத்த கூடாது, நீங்க சீக்கிரமா போங்கன்னு சொல்லி சொல்றாங்க. 8ஆம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா வேதம் சொல்லுது, அவர்கள் பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அறிவிக்க போனாங்களாம். யோசித்து பாருங்க, ஒருவேளை அந்த தூதரும் அந்த இடத்துல துரிதப்படுத்தினாங்க, பெண்களும் காலத்தை என்ன செய்யல, தாமதப்படுத்தல. காலத்தை தாமதப்படுத்தாம அந்த ரட்சிப்பின் செய்தியை அறிவிப்பதற்கு அவங்க துரிதமா போனாங்க. ஒருவேளை எந்த ஒரு சாக்கு போக்குமே சொல்லல, என் கணவரை பார்க்கணும், என் பிள்ளைங்களை பார்க்கணும், எனக்கு குடும்பம் இருக்கு, எதுவுமே சொல்லாதபடிக்கு நீங்க சீக்கிரமாய் போய் இந்த உயிர் தெழுந்த சத்தியத்தை நீங்க சொல்லுங்க. முதல்ல நீங்க யாருக்கு சொல்லுங்க? நம்பாம இருந்தாங்களே, துரோகியா இருந்தாங்களே, காட்டி கொடுத்தாங்களே, அப்படிப்பட்ட சீஷர்களுக்கு போய் நீங்க முதல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் சமாரியா, கலிலேயா எல்லா பக்கமும் நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி அந்த தூதன் இந்த பெண்கள்கிட்ட சொல்லி அனுப்புனாங்க. அதே மாதிரி இந்த பெண்களும் காலத்தை தாமதப்படுத்தாமல் சீக்கிரமா போய் என்ன செஞ்சாங்களாம், அந்த செய்தி அறிவித்தார்களாம். ரெண்டாவது, முதல்ல ரட்சிப்பை துரிதமாய் பெற்றுக்கொண்ட நானும் நீங்களும் ரெண்டாவது நம்ம என்ன செய்யணும்னா, இந்த ரட்சிப்பின் செய்தியை நாம பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பின் செய்தியை இன்னும் தெரியாத ஜனங்களுக்கு நம்ம என்ன செய்யணுமா, அறிவிக்கணுமா. அது எப்படி அறிவிக்கணும்? சீக்கிரமா அறிவிக்கணும். காலத்தை நம்ம தாமதப்படுத்த கூடாது. ஒருவேளை நானும் நீங்களும் கால தாமதப்படுத்துற ஒவ்வொரு நிமிஷமும் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய இந்த தேசத்திலேயே இன்னும் கோடிக்கணக்கான ஜனங்களை என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அழிந்து கொண்டிருக்கிறாங்க, அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களை நம்ம தடுத்து நிறுத்தணும்னு சொன்னா இந்த ரட்சிப்பின் செய்தியை நம்ம எவ்வளவு சீக்கிரமா நம்ம கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமா கொண்டு போகணும். முதல்ல நம்ம எப்படி சீக்கிரமா கொண்டு போகலாம்? நம்ம ஜெபித்து என்ன செய்யலாம், இந்த ஊழியத்தை நம்ம என்ன செய்யலாம், இந்த ரட்சிப்பின் செய்தியை நம்ம ஜெபிப்பதின் மூலமாக நம்ம அதிவேகமாக நம்ம என்ன செய்யலாம், நம்முடைய இந்த தேசத்திற்குள்ள நம்ம கொண்டு போகலாம். இன்னைக்கு IMS மூலமா 2052 மிஷினர்கள் கர்த்தருடைய பணியை செய்யறாங்க. இந்த ரட்சிப்பின் செய்தி அறிவிக்கிற பணியில அவங்க ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மிஷினரிகளுக்காக, ஒருவேளை இந்தியாவுல வாழ்ந்து கொண்டிருக்கிற கோடிக்கணக்கான ஜனங்களுக்காக நானும் நீங்களும் நம்ம தரப்புல நிக்கணுமா? இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பெண்கள் காலத்தை தாமதப்படுத்தாமல் துரிதமாக சீக்கிரமா போய் அந்த ரட்சிப்பின் செய்தியை அறிவித்தாங்க. நம்ம காலத்தை தாமதப்படுத்தும் பொழுது நம்ம வாழ்கிற தேசத்துல அநேக ஜனங்கள் ஒருவேளை அந்த குறித்த கேள்வி என்னிடமும் உங்களிடமும் தான் என்ன செய்யும், கேட்கப்படும். நம்ம யாருக்காவது இந்த ரட்சிப்பின் செய்தி நம்ம சொல்லியிருக்கிறோமா? நம்ம கூட படிக்கிறவங்க, நம்ம கூட பழகுறவங்க, நம்ம கூட வேலை பார்க்கிறவங்க, நமக்கு அறிமுகமானவங்களுக்கு நம்ம இந்த ரட்சிப்பின் செய்தியை நம்ம சொல்லியிருக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். இந்த ரட்சிப்பின் செய்தியை நானும் நீங்களும் கால தாமதப்படுத்தாமல் சீக்கிரமா நம்ம என்ன செய்யணும், நம்ம செய்யணும். இந்திய மிஷன் சங்கத்தின் சார்பா நம்ம நிறைய மாநிலங்கள்ல கர்த்தருடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாநிலங்களிலுமே ஒவ்வொரு மொழிகளை பேசக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு மாநிலத்துக்குமே பல மொழிகள் உண்டு. பலவிதமான கலாச்சாரத்தை உடைய மக்கள் இனங்களுக்கு மத்தியில நம்ம கர்த்தருடைய பணியை செய்யறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மொழி பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியில ஒவ்வொரு விதமான அறியாம, ஒவ்வொரு விதமான மூட நம்பிக்கைகளை மக்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா? அந்த மக்களுக்கு இன்னும் அந்த இயேசு அப்படிங்கிற பேரு இன்னும் ஒரு முறை கூட நுழையாத கிராமங்கள் நம்முடைய இந்திய தேசத்துல இன்னும் அநேக கிராமங்கள் இருக்கு. இந்த கிராமங்களுக்கும் அந்த மக்களுக்கும் சுவிசேஷம் கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்களும் நானும் முதல்ல நம்ம ஜெபிப்போம். நம்முடைய முழங்கால்களை முடக்கி முதல் சுதேச மிஷினரி இயக்கமாகிய நம்முடைய இந்திய மிஷினரி சங்கத்திற்காக பணிகளுக்காக தினந்தோறும் நம்ம என்ன செய்யணும், நம்ம ஜெபிப்பது நம்முடைய கட்டாய தலையாய ஒரு கடமையாக இருக்கிறது. நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் மிஷினரிகளை பாதுகாக்கிறார், பயன்படுத்துகிறார். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரட்சிப்பின் பணியை முதல்ல நம்ம ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும், ரட்சிப்பின் செய்தியை நம்ம அறிவிக்கணும். மூன்றாவது இந்த ரட்சிப்பின் பணிக்கு நம்ம எதை கொடுப்போமோ அதை நம்ம சீக்கிரமாய் கொடுக்கணும். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் இருக்கு. ஒரு நாள் ஆபிரகாம் அப்படிங்கிற கர்த்தருடைய மனிதர் தன்னுடைய கூடாரத்தை விட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு வெளியே வாசல வந்து நிக்கிறாங்க. அப்படி நிற்கும் பொழுது மூன்று புருஷர்கள், மூன்று கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து அவங்களுக்கு எதிர வந்து நிக்கிறாங்க. அப்ப ஆபிரகாம் செய்யற காரியம், ஓடி கால் மட்டும் விழுந்து வணங்கி அவருடைய கால்களை கழுவ தண்ணி கொடுத்து அவங்கள கொண்டு போய் ஒரு மரத்தடியில பக்கம் உட்கார வைத்து கொண்டு அவங்க சொல்ற ஒரு காரியம், நீங்க இவ்வளவு தூரம் நீங்க வந்துட்டீங்க எங்க வீட்டுக்கு, நீங்க சாப்பிடாம போக கூடாது, உங்களுக்கு எதையாவது நான் ஆயத்தப்படுத்தி தரணும்னு சொல்லி என்ன செஞ்சாங்களாம், நேர கூடாரத்துக்குள்ள போனாங்களாம். உள்ள போய் சாராள்கிட்ட சொன்னாங்க, எம்மா கர்த்தருடைய பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க, கர்த்தருடைய பணியை செய்யக்கூடிய பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க, அவங்கள நம்ம சும்மா அனுப்பக்கூடாது, நீ சீக்கிரமா என்ன செய்ய. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனம் 7ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது அவங்க சொன்னாங்க சாராள்கிட்ட போய், அம்மா நீ சீக்கிரமாய் 3 படி மெல்லிய மாவு எடுத்து பிசைந்து நீ அப்பத்தை சுடு, நீ சீக்கிரமா செய்யுமா, நம்ம கர்த்தருக்கு கொடுப்பது எதுவோ அதை நம்ம சீக்கிரமாய் கொடுக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல சாரால துரிதப்படுத்துறாங்க. அதே மாதிரி நேரா மாட்டு மந்தைக்கு ஓடி ஒரு சின்ன கண்ணுக்குட்டியை பிடிச்சு கொண்டு வந்து வேலைக்காரங்க கையில கொடுத்தாங்களாம். வசனம் சொல்லுது, அவன் அதை சீக்கிரத்தில் சமைத்தான். ஆபிரகாம், சாராள், வேலைக்காரன் 3 பேருமே இந்த இடத்துல என்ன செஞ்சாங்க, துரிதமாக செயல்பட்டாங்க, சீக்கிரமா செஞ்சாங்க. எதை செஞ்சாங்க? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறது எதுவோ, கர்த்தருடைய பணிக்கு கொடுப்பது எதுவோ அதை நம்ம கால தாமதப்படுத்தக்கூடாது. இப்ப நம்மளுக்கு ஆண்டவர் வாய்ப்பை தந்திருக்கிறாங்க. இந்த வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும் நம்மளால சொல்ல முடியாது. கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு நேரத்தையும் நானும் நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளணும். கொடுக்கிற கிருபையின் காலங்கள் ஒரு தருணங்களை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறாங்க. இந்த ரட்சிப்பின் பணிக்கு நம்ம கொடுப்பது எதுவோ அது ஒருவேளை நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம், நம்முடைய திறமைகளா இருக்கலாம், நம்முடைய தாளந்தா இருக்கலாம், நம்முடைய நேரமா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இந்த ரட்சிப்பின் பணிக்கு கொடுப்பது எதுவோ அதை நம்ம தாமதம் இல்லாம கொடுக்கும்போது வசனம் சொல்லுது, நான் சீக்கிரமா வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் கொடுக்கிற பலனை என்னோடு கூட கொண்டு வருவேன். ரட்சிப்பை துரிதமாய் பெற்றுக்கொள்வோம். ரட்சிப்பின் செய்தியை நம்ம துரிதமாய் அறிவிப்போம். ரட்சிப்பின் பணிக்கு கொடுப்பது எதுவோ அதை நம்ம துரிதமாய் கொடுக்கும்போது ஆண்டவர் கொடுக்கிற நிறைவான பலன் நம்மளோடு கூட கடந்து வரும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இருந்த வண்ணமாக தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம்.
தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நாங்கள் கேட்ட வேத வார்த்தைக்காக உம்முடைய சமூக நன்றியோடு வருகிறோம் அப்பா. நீர் சீக்கிரம் வரப்போறபடினாலே தகப்பனே, நாங்களும் கூட நானும் கூட ராஜா ஆண்டவரே துரிதமாக ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளவும், துரிதமாக இந்த ரட்சிப்பின் செய்தியை பிறருக்கு அறிவிக்கவும், துரிதமாக இந்த ரட்சிப்பின் பணிக்கு கொடுப்பது எதுவோ அதை தகப்பனே நாங்கள் கால தாமதப்படுத்தாமல் எங்களால் முடிந்ததை தகப்பனே, உங்களுடைய நேரமாக இருக்கலாம், தாளந்தாக இருக்கலாம், திறமைகளாக இருக்கலாம், ஆண்டவரே பணமாக இருக்கலாம், என்ன காரியமாக இருந்தாலும் கூட அதை நாங்கள் கால தாமதப்படுத்தாமல் கொடுத்து அதற்குரிய நிறைவான ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்று அனுபவிக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. மீட்பின் மூலமா ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். தொடர்ந்து வரும் நாட்களிலும் இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் தவறாது பாருங்கள். இந்திய மிஷனரி சங்க ஊழியங்களுக்காக, ஊழியர்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். ஊழியங்களோடு உங்களுடைய ஆதரவு கரங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
IMS, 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 IMS.